வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுள் டைப். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இந்த ஏலத்துக்கு வந்த ப்ராப்பர்ட்டி. தனி வீடுங்க. ரெண்டே ரெண்டு வருஷம் தான் ஆயிருக்கு. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. Ground floor, first floor, second floor இருக்குது. இங்கே நீங்கள் உங்களை பார்த்தாலே தெரியும், நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்சரை வச்சு பாருங்கள். மாடுலர் கிச்சன்லாம் இருக்குது. உரிமையாளரே விற்கிறாருங்க. வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். தனி வீடு அரும்பாக்கத்தில் இருக்குது, மெட்ரோ நிலையம் அருகில். நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு சதுரடி. கட்டி ரெண்டு வருஷம்தான் ஆகுது. கட்டப்பட்ட பகுதி தரை தளம் ப்ளஸ் ரெண்டு தளங்கள் இருக்குது. விலை ரெண்டு ரெண்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. நீங்கள் நேரடியாகவே அவர்கிட்ட விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். நீங்கள் அவர்கிட்ட டைரெக்டாக பேசி எவ்வளோ குறைக்கணுமோ குறைச்சிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.